கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, குழந்தைகளிடத்தில் நாம் எப்படி அணுகுகிறோமோ அதற்கேற்றால் போல் அது அவை நமக்கு அமையும் என்பதைத்தான் அல்லாஹு சொல்லுகிறான். குழந்தைகளை அமானிதமாக பார்த்தால் அந்த குழந்தைகள் நிச்சயமாக அல்லாஹுவிடத்தில் அமானிதமாக இருப்பது போன்று அது நமக்கும் அமானிதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழந்தைகளை அல்லாஹுவிடத்தில் திருப்பி கொடுக்கின்ற நேரத்தில் சரியாக நிறைவேற்ற வேண்டும். குழந்தைகள் உலகத்தின் அலங்கார பொருட்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அலங்கார பொருட்கள் என்பது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அதிலே நன்மைகளையும் வைத்திருக்கிறான், தீமைகளையும் வைத்திருக்கிறான். அந்த குழந்தைகளை நாம் அலங்கார பொருட்களாக எடுத்துக்கொண்டால் அந்த குழந்தைகளை நாம் எப்படி வளர்க்குகிறோம்? அலங்காரம் மறுமையின் சொர்க்கத்திற்கு அலங்காரமாக வளர்த்தால் அது அங்கே அலங்காரமாக இருக்கும். உலகத்திற்கு அலங்காரமாக வளர்த்தால் அது நமக்கு கூட பயன் தராது என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குழந்தைகளை வளர்ப்பதிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மிக முக்கியத்துவத்தை நமக்கு சொல்லித் தருவான். குழந்தைகள் உங்களுக்கு அமானிதம், குழந்தைகள் உங்களுக்கு அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட ஒரு குழப்பம் என்று சொல்லுகிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறீர்களோ அப்படித்தான் அது உங்களுக்கு விளங்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே இப்படி சொல்லுவார்கள், அக்ரிமு அவுலாதக்கும், உங்கள் குழந்தைகளை நீங்கள் கண்ணியமாக வளருங்கள். அத்திபு அவுலாதக்கும், உங்கள் குழந்தைகளுக்கு பெருமானார் அடுத்த ஹதீஸிலே சொல்வார்கள், அத்திபு அவுலாதக்கும், உங்கள் குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கங்களை கற்றுத்தாருங்கள். அடுத்து பேசுவார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லிமு அவுலாதக்கும், நல்ல கல்விகளை உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுத்தாருங்கள் என்று சொல்வார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த குழந்தைகளை நாம் எப்படி வேண்டுமானாலும் உருவாக்கலாம். பேப்பரிலே நாம் படங்களை வரைகின்ற நேரத்திலே அதை எப்படி வேண்டுமானாலும் வரைவது போன்று நமக்கு கொடுக்கப்பட்ட குழந்தைகளை எப்படி வேண்டுமானாலும் உருவாக்கலாம். சிறந்த அறிவாளியாக உருவாக்கலாம், திருடனாக உருவாக்கலாம், பொய் சொல்லக்கூடியவனாக உருவாக்கலாம், ஹாஃபிஸாக உருவாக்கலாம், ஆலிமாக உருவாக்கலாம், சிறந்த வியாபாரியாக உருவாக்கலாம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மிடத்திலே கொடுத்திருக்கின்ற அந்த குழந்தைகளை சரியாக நிர்ணயிக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹும் ரசூலும் பிரியப்படுகிறார்கள். அத்திபு, ஒழுக்கம் கற்பியுங்கள், அல்லிமு, சொல்லிக் கொடுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு